வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் உளங்கனிந்த இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். திரு சோ அவர்கள் நடுநிலையான ஒரு நல்ல பத்திரிகை ஆசிரியர். மனதில் பட்டதை துணிவுடன் எழுதும் ஆற்றல் மிக்கவர். அவர் காலத்தை வென்ற தீர்க்க தரிசன கருத்துக்கள் பலவற்றை கூறியிருக்கிறார். அவரது கருத்துக்கள் திருக்குறள் போல் இன்றைக்கும் பொருத்தமானவை. அந்த கருத்துக்களை இன்றைய பாரத மணி திருநாடு நேயர்கள் அறியும் வண்ணம் இந்த தீபாவளி திருநாள் முதல் சோ அன்று சொன்னது என்ற தொடராக வழங்க இருக்கிறோம். அவர் துக்ளக் இதழை 1970 15ஆம் தேதி ஜனவரியில் ஆரம்பித்தார். அதன் முதல் அட்டைப்படம் இதுதான். சோவின் பத்திரிகை வெளிவந்து விட்டதாமே என்று ஒரு கழுதை கேட்கிறது. இன்னொரு கழுதை பதில் சொல்கிறது, அப்படியா, இனிமேல் நமக்கு நல்ல விருந்துதான். இதுதான் அந்த முதல் அட்டைப்படம். அடுத்து தலையங்கம், இப்போதே சொல்லிவிடுகிறேன் என்று எழுதியிருக்கிறார். அதில் அனந்தம் அஜ்ஞாதம் அவர்ணனீயம் ஈலோக கோளம் திரியுண்ண மார்க்கம் அதெங்கில் எங்கோண்டோரிடத்திருன்னு நோக்குள்ள மர்ச்சன் கதையந்து கண்டு. மேலே இருப்பது மலையாளத்தில் உள்ள ஒரு ஸ்லோகம். மலையாளம் தெரிந்த ஒரு நண்பர் இதை எனக்கு கூறி அதன் பொருளையும் விளக்கினார். அதாவது அளவிட முடியாததும் அறிந்து கொள்ள முடியாததும் வர்ணிக்க முடியாததுமான இந்த பூவுலகம் சுற்றி சுற்றி வருகிறது. அதில் எங்கோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு பார்க்கும் மனிதன் என்ன அறிவான்? அப்படி ஒரு மூலையில் நின்று கொண்டு பார்க்கும் மனிதர்களில் ஒருவன் தான் நான். நான் என்ன அறிவேன்? ஆனால் ஒன்றுமே அறியாமல் இருப்பது ஒரு விதத்தில் மிகவும் சௌகரியமான நிலை. ஒன்றும் தெரியாதவன் தான் எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம். ஒரு குறிப்பிட்ட துறையில் நிபுணத்துவம் பெற்றுவிட்டால் அத்துறையை பற்றி மட்டும்தான் பேசலாம் என்ற நிர்பந்தத்திற்கு நாம் ஆளாக வேண்டியிருக்கும். எனக்கு அந்த அவசியம் இல்லை. இந்த நாட்டுக்கு சீர்திருத்தவாதிகள் அவசியம் தேவை. அதை உணர்ந்துதான் இந்த பத்திரிகைக்கு ஆசிரியராக நான் வந்துள்ளேன். இல்லை, ஆசிரியரான எனக்கு இந்த பத்திரிகை வந்திருக்கிறது. இதை பார்த்த பிறகாவது இந்த மாதிரி மனிதன் ஒருவன் இருக்கிறானே, அவனை சீர்திருத்த வேண்டாமா என்று நினைத்து யாராவது சீர்திருத்தவாதிகள் தோன்றக்கூடும் அல்லவா? இப்பொழுதே சொல்லிவிடுகிறேன், இது எந்த விதமான அரசியல் கட்சியும் சார்பும் இல்லாத பத்திரிகையாகத்தான் இருக்கும். அரசியல் கட்சிகளின் சார்பு மட்டுமல்ல, இன்னும் பல விஷயங்களுக்கும் இந்த பத்திரிகைக்கும் சம்பந்தம் இருக்காது. நிதானம், அளவோடு பேசுதல், அவையடக்கம், அறிவுடைமை, இப்படிப்பட்ட பல விஷயங்களுக்கும் நமக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. மனதில் தோன்றியதை தோன்றியபடி சொல்ல வேண்டும். அதில் நமக்கு தெரிந்த நகைச்சுவையும் கலந்திருக்க வேண்டும். இவ்வளவுதான் என் எண்ணம். மனதில் பட்டதை சொல்ல ஒரு பத்திரிகையாளனுக்கு சுதந்திரம் இப்போது வந்திருக்கிறது. ஆனால் இன்னும் எவ்வளவு நாள் அந்த சுதந்திரம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. கூடிய சீக்கிரமே ஒரு சுபயோக சுபதினத்தில் பத்திரிகைகள் தேசியமயமாக்கப்படலாம் என்ற பேச்சு இப்போதே அடிபட ஆரம்பித்து விட்டது. அதனால்தான் நான் பத்திரிகை ஆரம்பிக்க இவ்வளவு அவசரம். எங்கள் பத்திரிகையின் கொள்கை என்றுமே மாறாது என்பதையும் கூறிவிடுகிறேன்.
கொள்கை என்று இருந்தால் அல்லவா மாறுவதற்கு? கொள்கை இல்லாமல் இருப்பதுதான் நமது கொள்கை. கொள்கை இல்லாதவன் பத்திரிகை ஆசிரியனாக பணியாற்ற முடியுமா என்று யாராவது கேட்கலாம். கொள்கை என்றால் என்னவென்று புரிந்து கொண்டவர்களே இல்லாத இந்த நாட்டில் இந்த கேள்வியை கேட்க யாருக்கு உரிமை இருக்கிறது என்று தனது தலையங்கத்தை முடிக்கிறார். அதாவது அவருடைய தலையங்கம் நகைச்சுவையோடு அவையடக்கத்தோடு அருமையாக அமைந்திருக்கிறது. அந்த தலையங்கத்தை பார்த்தோம். அடுத்தாற் போன்று அவர் வெளியிட்டுள்ள ஒரு 3 அட்டைப்படங்களை மட்டும் இந்த வாரத்தில் பார்த்து விடுவோம், இந்த நாளில் பார்த்து விடுவோம். அது முதல் அட்டைப்படம் வந்து 15/1/1971 வெளியிடப்பட்ட இதழில் வெளியிடப்பட்ட அட்டைப்படம். அது திரு மு. கருணாநிதி அவர்கள் எவ்வாறு ஏமாற்றி வாக்குகளை 71 தேர்தலில் வாங்க முயற்சிக்கிறார் என்பதை காட்டும் அட்டைப்படம் அது. பாரு பாரு அண்ணா பாரு, பயாஸ்கோப்பு படத்தை பாரு, கூவத்தில் படகு பாரு, காவிரியில் தண்ணி பாரு, காலேஜில் தமிழை பாரு, கோட்டையில் என்ன பாரு என்று சொல்லி ஏமாற்றி அவர் மக்களிடமிருந்து வாக்குகளை வாங்க முயற்சிப்பதை விளக்குகின்ற ஒரு அட்டைப்பட கார்ட்டூன் அது. அடுத்து 1/2/1971 போட்டிருக்கிற கார்ட்டூன் மிகவும் சிந்தனைக்குரியது. அதில் வந்து திரு மு. கருணாநிதி திரு அண்ணாதுரையிடம் வேண்டிக் கொள்கிறார், இந்த தேர்தலிலும் நாங்கள் தான் ஜெயிக்க வேண்டும் அண்ணா, இன்னும் எத்தனையோ தம்பிகள் பங்களாக்களும் கார்களும் இல்லாமல் அவதிப்படுகிறார்கள் என்று அந்த கார்ட்டூன் கேலி பேசுகிறது. அதாவது அப்போ வந்து பங்களாவும் கார் இருந்தாலே அவர்கள் திருப்திப்பட்டிருக்கிறார்கள், இப்போது அப்படி இல்லை. அடுத்த கார்ட்டூன் தேர்தல் பிரச்சாரம் செய்தும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு மதிப்பில்லாமல் இருப்பதை விளக்கும் ஒரு அட்டைப்பட கார்ட்டூனை 15/3/1971 வெளியிட்டிருக்கிறார். பாரு பாரு நல்லா பாரு, பயாஸ்கோப்பு படத்தை பாரு, துக்ளக்கில் கார்ட்டூன் பாரு, மேடையில் பேச்ச பாரு, அரசியல் போகும் போக்க பாரு அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட அவர் சொல்கிறார். பொதுமக்கள் போயா நீயே பாருன்னு அவங்க விடை கொடுக்குறாங்க. அதாவது 1971 தேர்தலில் சோவின் கருத்தை நிராகரித்தார்கள் மக்கள் என்பதை விளக்குவதற்காக அந்த கார்ட்டூனை போட்டிருக்கிறார். தினந்தோறும் அன்று சோ சொன்னது என்ற இந்த தொடரை பார்ப்போம். ஆர்வத்துடன் நீங்கள் இதை கண்டுகளிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.